ஹாய் PRO BROS viewers அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் 10ஆம் நாள் உலக ஹோமியோபதி தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்று நாம் ஹோமியோ மருத்துவத்தின் சிறப்பினை இந்த நாளில் நினைவு கூறுவோம். ஹோமியோ மருத்துவத்தின் தந்தை திரு சாமுவேல் ஹானிமன் ஜெர்மனில் தன்னுடைய படிப்பை முடித்தவர். அவருடைய மருத்துவம் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. எளிமையான மருத்துவத்தில் மிகப்பெரிய நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மருத்துவத்திற்கு உண்டு. மற்றும் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மருத்துவத்திற்கு உண்டு. இது இந்திய நாட்டின் ஆயுஷ் என்ற அமைச்சகத்தின் கீழ் முக்கிய பங்காற்றி வருகிறது. ஆயுஷ் என்பது ஏ என்றால் ஆயுர்வேதிக், ஒய் என்றால் யோகா, யூ என்றால் யுனானி, எஸ் என்றால் சித்தா, ஹைச் என்றால் ஹோமியோபதி. இதில் அந்த ஹோமியோபதியினுடைய முக்கியத்துவம் நம் நாட்டில் எந்த அளவு இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக காட்டுகிறது. இந்த ஹோமியோ மருத்துவம் மனதிற்கு உற்சாகம் அளித்து அதன் மூலம் இந்த உடலை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டது. குறைந்த அளவு மருந்துகளை மிகப்பெரிய நோய்களையும் குணப்படுத்தும் பேராற்றல் கொண்டதால் இந்த மருத்துவம் இந்திய நாட்டில் பெரும்பாலானோரால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அனைவருக்கும் ஹோமியோ மருத்துவ தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.